இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. நாட்டு மாடுங்க, ஹெச்எப் ஜெர்சி மாடுங்க இந்த மாதிரி வந்து கொண்டு வருவாங்க. நாட்டு மாடுங்க தனியாகவே வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அதை வந்து பார்க்கலாம், வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எப் ஜெர்சி வளர்ப்பு பண்ணுறதுக்கு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முடிஞ்சால் வந்து சினை மாடு கை கறவை அது வந்து லாஸ்ட்டாக பார்ப்போம். ஸோ அப்படியே வந்து என்ன ரேட் சொல்கிறாங்க அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம் வாங்க. ஸோ மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் ஒரு கமெண்ட் வந்து பண்ணிக்கோங்க. எல்லாம் பல்லுனா பல்லா இல்லை? இன்னும் பல்லு இல்லை. Jersey all block. இது எவ்வளோ சொன்னீங்க?
24 சொன்னோம்.
24. ஜெர்சி
20.
20 ரூபாய் சொல்லியிருக்கீங்க. ஸோ 24 20 சொல்லியிருக்காங்க. பேச அனுசரித்து வாங்கலாம். ஒரு மீடியம் சைஸ் கிடாரி. ஸோ உங்களுக்கு வந்து நல்லா ப்ரீடில் வந்து வேணும்னா அந்த சைடு இருக்கும். ஸோ அது இது வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து அந்த சைடு போகும். இல்லை அதுங்களாம் கொஞ்சம் கிராஸ் டைப், கொஞ்சம் மழைக்கு வெயிலுக்கு இந்த மாதிரி வந்து தாவு குனிங்க அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வச்சிருப்பாங்க. நல்லா ப்ரீடுங்களாம் அந்த சைடு தான் இருக்கும். அப்படியே பார்ப்போம். இல்லை இது எப்படி சொல்கிறாங்க? எவ்வளோ சொன்னீங்கன்னா? எவ்வளோ சொன்னீங்க?
35 சொல்லுதாண்ணா.
35.
35.
எல்லாம் பல்லு போட இன்னும் ஒரு 6 மாதம் ஆகுமா? 35 சொல்லியிருக்காங்க. ஒரு 4 மாதம் 5 மாதம் வளர்த்தா உங்களுக்கு வந்து ஈத்துக்கு வந்துடும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்களா 35 போல சொல்லியிருக்கேன். பேசின உடனே கம்மி பண்ணி வாங்கலாம். இது நல்லா இருக்கு. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. நான் வியாபாரியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒன்று இதில் வரும் போவோம், எல்லாத்தையும் சமாளிச்சு தான் வியாபாரம் பண்ணணும். எல்லாத்துலேயுமே லாபம் வர்றதில் தான். இது நல்லா இருக்கு. நல்லா ஒயிட்டு பிளாக்கு தான். எவ்வளோ பிரதர்? எவ்வளோ ரேட்டு?
21.
21. ஸோ 21,000 சொல்லியிருக்காங்க. இன்னும் பேசினா உங்களுக்கு வந்து உள்ளே தருவாங்க 20 ரூபாய்க்கு உள்ளேயே. ஸோ மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே வந்து பாருங்க. நம்மளோட சேனலில் போகிற வீடியோஸ் நிறைய வந்து இந்த மாதிரி வந்து போடுவோம் வாரம் வாரம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதே மாதிரி வந்து பாருங்க. அப்படியே வந்து ஒவ்வொன்றா பார்ப்போம். நல்லா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி எல்லாம் வச்சுருக்காங்க. நல்லா வந்து கிளைமேட்டுக்கு வந்து தாங்குற மாதிரி கிடாரிங்க தான் அதுங்களாம். ஜெர்சி எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல. நல்லா இருக்கு.
எவ்வளோ சொன்னீங்கன்னா ஜெர்சி?
ஏன்னா 22 சொல்லிச்சுண்ணா.
ஜெர்சி 22ஆ? இதுங்களா பல்லா? இது பல்லா இல்லை?
இல்லை, அது பல்லு இல்லை.
பல்லு இல்லை. அது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
28 சொல்லு.
28, 22. நல்லா ஒரு மீடியம் சைஸ், ஒரு 1.5 வருஷம் அந்த ரேஞ்சில் ஆகும். பேசி வாங்கலாம், இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். லைக் கிராஸ் ப்ரீடு இதுங்கெல்லாம் எல்லாம் சின்ன சின்ன கன்றுங்க வந்து இருக்கு பாருங்க. எல்லாம் கொஞ்சம் தீனியெல்லாம் எடுத்துக்கும் அந்த மாதிரி கன்றுங்க தான். சுத்தமாக உடம்பே இல்லை. வாங்கிட்டு போய் ரெடி பண்ணலாம். எவ்வளோ சொன்னீங்கன்னா? எவ்வளோ உங்களுக்கு 12,000 ரேஞ்சு.
12,000. 12,000 வந்து 24,000 ஜோடி.
இப்போ அது ஜோடி 24.
24.
இப்போ தீனி எடுத்துக்கோ. ஸோ ஜோடியாக வந்து 24,000, 12 12,000.
எது தப்பே கிடையாது.
ஆ, எந்த ஊர் நீங்கள்?
அண்ணா ஜி எந்த பனியார் கட்டம்.
ஆ சரி சரி. 12 இப்போ 12 12,000 சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பால் கன்று எடுத்தாலே உங்களுக்கு வந்து 12,000 போகுது. இதுவும் பால் கன்று தான். இது கொஞ்சம் மரம் தீனி எடுத்துக்கும். பால் இல்லைனாலும் பயப்பட தேவையில்ல. இல்லை பால் கன்று உங்களுக்கு நல்லா உடம்புல தெரியும். ஆனால் வாங்கிட்டு போயிட்டா உடம்பு ஒரு 3 மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் ஆகும். இந்த இதுவே எடுத்து போயிட்டு நீங்கள் ரெடி பண்ணலாம். ஜெர்சி நல்லா இருக்குது. அது மூஞ்சில் மட்டும் கலர் வந்திருக்கு. அதுவும் நல்லா இருக்கு. ஒயிட் பிரீடு. வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. வாங்கிச்சனா கொடுக்குறதானா? சேல்ஸ்க்கு தானா? கம்மி விலை எவ்வளோ? 10 ரூபாவா 7 ரூபாவா? 14,000. அது ஆகுது தான் வழக்கம். 14 சொல்கிறாங்களா இது ஜெர்சி? 14 சொல்லி 13 சொல்கிறாங்க அந்த ஜெர்சி. வாங்கலாம், இன்னொரு 10,000 ரேஞ்சில் வாங்கலாம். அதெல்லாம் மூஞ்சில் மட்டும் கலரு நல்லா இருக்கு. என்ன சொன்னீங்கன்னா அது எவ்வளோ சொன்னீங்க? 28.5. ஏ ஜெர்சியில் வருமா எப்படி இது? ஜெர்சி இல்லை, ஒயிட்டில் மூஞ்சி மட்டும் கலரு சேர்ந்துருக்கு. பேசி வாங்கலாம். ஒயிட்டு விரும்புகிறவங்க வாங்கலாம். அந்த வாரம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது, அதிகமாக ஒன்றும் இல்லை.
ஜெர்சி, ஹெச்எப்பு எல்லாம் உங்களுக்கு வந்து ஈத்து வர ஸ்டேஜ் தான் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா. ஒரு 2 மாதம் 3 மாதம் டைம் அவ்வளோதான். எவ்வளோ சொன்னீங்கன்னா அது?
32,000 சொல்லுங்க.
32. ஒன்றும் பல்லு போடல. அது 35. 32, 35 போல சொல்கிறாங்க. இன்னும் பேசி வாங்கலாம். இன்னும் பல்லு போடலை. ஸோ வாங்க, காரியமங்கலம் வாங்க. அதை விட்டிங்களா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சந்தை. மற்ற சந்தை எங்கே நடக்குதுன்னு தெரியாது. நம்ம போகக்கூடிய சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா காரியமங்கலம் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை விட்டிங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குந்தாரப்பள்ளி பெஸ்ட்டாக இருக்கும். சிந்தாமணியில் வரும், ஆனால் விலை கொஞ்சம் ஹையாக இருக்குது. வேணா இவங்க நம்ம வீடியோஸ் வந்து அதுலேயும் போட்டிருக்கோம். வேணா நீங்கள் வந்து அங்கேயும் போய் பார்க்கலாம். ஒன்று ரெண்டு வாங்குறீங்க தாராளமாக நீங்கள் வந்து இங்கேயே பார்க்கலாம். காரியமங்கலம் இல்லைன்னா குந்தாரப்பள்ளி. ப்ரீட்லேயே வந்து கொண்டு வந்திருக்காரு. பிளாக்கு, ஒயிட்டு அதெல்லாம் எத்தனை கொண்டு வந்தீங்கன்னா?
ஒரு 7 குணம்ப்பா.
7. எல்லாம் ஒரு மீடியம் சைஸ்லாம். எல்லாம் எத்தனை மாதம் ஆகுதெல்லாம்?
இதெல்லாம் 1.5 வருஷம் குட்டி.
1.5 வருஷம் ஆகுமா? Okay okay. எல்லாம் வந்து இந்த சைஸாக கொண்டு வந்தீங்களா?
இந்த சைஸ்.
யாருன்னா ஒரு ஆள் இருந்தா அனுப்பிச்சுடுண்ணா. உங்க வண்டி இருந்தா கூட எட்டுன்னு வந்து இறக்கி சொல்லுண்ணா. கடையாண்ணா
நல்லா தான் இருக்குது. என்ன ரேட் சொல்கிறான்னு தெரியல.
உங்க வண்டி இருந்தாக்கா கடையான வந்து இறக்கிட்டு சொல்லு.
ஜோடியா கூட்டுக்காரன்.
ஜோடியாக முடிஞ்சிச்சா?
ஏ சாமி, எங்க நான் எந்த வண்டியா?
சொல்லி விடு. இந்தா புடிய நல்லா உன்னால முடியும் புடிய.
நான் அப்பா குரு மலை அதுதான் வாழ்ந்த மகன். சரியா?
ஏன்னா சும்மா தேவையில்லாத.
காசு வாங்கிட்டு போயிட்டாங்களா?
ஆ.
இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ வருதுண்ணா?
ஆனா இதெல்லாம் வந்து 30 ரூபா சொன்னாங்கள.
30 ரூபா சொல்லியிருக்கீங்க. இன்னொரு 6 மாதம் வளர்க்குற மாதிரி இருக்குமா சனைக்கு?
இன்னொரு 3-4 மாசம்.
3-4 மாதம். சரி சரி சரி.
தப்பு அது யானை
இப்போ இந்த காரியமங்கலத்துக்கு நிறைய வருமா உங்களுக்கு?
ஆ காரி அங்கேயும் வரும், இங்கேயும் வரும்.
காரியமங்கலத்துக்கு நிறைய வரும். இங்கேயும் கொண்டு வருவீங்க. சரி சரி சரி. அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆனால் 73 73 49 51 58.
73 73 49 51 58. ஒரு 30 ரூபா ரேஞ்சில் சொல்லியிருக்காங்க. பேசி நம்ம வந்து இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். வந்து பாருங்க. நான் இதை விட கம்மி ரேட்டுக்கெல்லாம் கிடைக்காது நம்ம வந்து சொல்லலாம். 20 ரூபாய்க்கு கிடைக்கும், 15 ரூபாய்க்கு கிடைக்கும்ட்டு. ஆனால் நேரில் வந்து வாங்க முடியாது. நம்ம வந்து வீடியோ மட்டும் தான் சொல்லலாம், கம்பைனில் இவ்வளோ கிடைக்கும் அவ்வளோ கிடைக்கும்னுட்டு. நேரில் வந்து பார்த்திங்கன்னா விலை ஐயா தான் இருக்கும்.
யாரையே கொடுக்காத, 30,000, 32,000.
10 11 மணிக்கு அங்கே இருக்கு.